விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வேலும் மயிலும் துணை. அன்பார்ந்த முருக பக்தர்களே, நம்மளுடைய அருணகிரிநாத சுவாமியாகப்பட்டவர் முருகனுடைய புகழை தெரிந்து கொள்ள வேண்டும், முருகனை உணர வேண்டும் என்று சுவாமியே மனமிறங்கி அருணகிரிநாதர் மூலமாக தன்னை உணரக்கூடிய ஒப்பற்ற பல மந்திரங்களை திருப்புகழ் எனும் பெயர் அவரே கொடுத்தார். சுவாமியே பெயர் கொடுத்து அருணகிரிநாதர் ஒரு கருவியாக பயன்படுத்தி எண்ணற்ற அற்புதங்களான திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதின்னு நிறைய வழிகளை நமக்கு உருவாக்கி கொடுத்தார் முருகப்பெருமான். அருணகிரிநாதருடைய அடுத்த பிறவியாக இந்த பெரும் புவனத்திலே அவதாரம் செய்தவர்தான் ஸ்ரீ மகா பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்தால் ஒரு உண்மை புரியும். என்னன்னா, அருணகிரிநாதருக்கு எப்படி முருகப்பெருமான் ஒவ்வொரு கட்டளையாக இட்டு தன்னுடைய பெருமையையும் தன்னை வந்தடையக்கூடிய வழிகளையும் அவரே அவருக்கு அருணகிரிநாதருக்கு திருப்புகழ் மூலம் உணர்த்தினாரோ, அதே போன்று பாம்பன் சுவாமிகளுக்கும் முருகப்பெருமான் எண்ணற்ற சூக்ஷ்ம வடிவங்களில் தன்னை தோற்றுவித்து தன்னை அடையக்கூடிய வழிகளை இந்த எளிய மானிட கூட்டமாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் வந்து செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தோய்வில்லாத ஒரு பெரும் பாதையாக உருவாக்க வேண்டி பாம்பன் சுவாமிகள் நிறைய அற்புதமான மந்திரங்களை உருவாக்கி கொடுத்தார். அத்தகைய பாம்பன் சுவாமிகள் அருளிய மகாமந்திரம் தான் குமாரஸ்தவம் என்று சொல்லக்கூடிய ஒப்பற்ற பெரும் அதிர்வுகளும் பெரும் ரகசியங்களும் உள்ளடக்கிய மகாமந்திரம். ஓம் ஷண்முகபதஜே நமோ நமஹா என்று தொடங்கி ஓம் குமாரபதஜே நமோ நமஹா என்று முடியக்கூடிய அற்புத ஆற்றல் வாய்ந்த பெரும் சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த குமாரஸ்தவம். இந்த படிக்கும்போதே ஒவ்வொரு நாமாவளிக்கும் அதனுள் இருக்கக்கூடிய ஆற்றல்களை புரிந்து கொண்டால் இதை தனித்தனியாக நம்ம பாராயணம் பண்ண முடியும். இன்னைக்கு ஒரு நாமாவளியினுடைய அர்த்தத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வரக்கூடிய வாரங்களில் ஒவ்வொரு நாமாவளிக்கும் அதனுடைய அர்த்தங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த குமாரஸ்தவம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தத்துவ பொக்கிஷம் அப்படிங்கிறது நான் இந்த ஒரு நாமாவளியோடைய அர்த்தத்தை சொன்ன மாத்திரத்திலே உங்களுக்கு புரிந்துவிடும். முதல் நாமாவளி ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹா. இதிலே இந்த உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வடமொழியில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது. தமிழ் மொழிக்கு எப்படி இருக்கிறதோ அதே போன்று சரிசமமாக மந்திரத்துக்காகவே உருவாகிய மொழி வடமொழி. அதிலே நமஹா அப்படி என்று தான் சொல்ல வேண்டுமே ஒழிய நமஹ நம்மளுடைய தமிழ் காவை போட்டு உச்சரிக்கக்கூடாது. அப்போ நமஹா அப்படின்னா என்னென்னா, இது என்னுடையதல்ல, உன்னுடையது, இது உன்னுடையது. அதாவது இந்த தேகம், புவனம், நாம் அனுபவிக்கக்கூடிய போகங்கள் அத்தனையும் என்னுடையதல்ல, அகங்காரத்தை அழிக்கக்கூடிய பெரும் மந்திரம்தான் நமஹ. சப்தகோடி மகா மந்திரங்களில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம் நமஹா. அப்போது நமஹான்னு சொன்னால் நம்மளுடைய ஆணவத்தை அழிக்கக்கூடிய பெரும் மந்திரம் இது. அதற்கூட சுவாமியை ஒரு நாமாவளியே சேர்த்திருக்கிறார். ஓம் ஷண்முக பதஜே நமோ நமஹான்னு சொல்கிறார். அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் சிந்திச்சோம்னா, 6 திருமுகம் கொண்டு அருட்காட்சி வழங்கும் பரம்பொருளாம் தலைவனுக்கு வணக்கம் வணக்கம். இது தமிழ் அர்த்தம். முருகப்பெருமானுக்கு 6 திருமுகங்கள் இருக்கிறது. சுவாமி ஏன் 6 திருமுகங்களோட வந்தார் அப்படிங்கிற ஒரு சின்ன வரலாறு உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். நிச்சயமாக அந்த வரலாறு பரிச்சயமில்லாத முருக பக்தர்கள் இருக்க முடியாது. சூரபத்மனை வதம் செய்யும் பொருட்டு சிவபெருமான் தன்னிலிருந்து ஒரு பெரும் ஆற்றலை உருவாக்க வேண்டும், பெரும் இறை சக்தியை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய 5 முகங்கள் ஈசானம், தற்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்று இருக்கக்கூடிய 5 திருமுகங்களோடு ஞானியர்களுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய அதிரகசியத்திலும் ரகசியமான அதோமுகத்தையும் இணைத்து கொண்டு சிவபெருமான் தன்னிலிருந்து ஒரு பெரும் சக்தியை உருவாக்கினார். அதுதான் நம்மளுடைய முருகப்பெருமான். இதை அப்படியே நம்மளுடைய கந்தபுராணத்தில் அற்புதமான ஒரு வரி ஒன்று வருகிறது, முருகப்பெருமான் எப்படி தோன்றினார் என்று. அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஓர் திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. உலகம் உய்வன் பொருட்டு, அதாவது உலகம் நற்கதி அடையும் பொருட்டு சிவபெருமான் தன்னிலிருந்து முருகப்பெருமானை தோற்றுவித்தார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முருகப்பெருமானுடைய வரலாறு. சரி, இந்த 6 முகத்தினுடைய ரகசியம் என்ன? ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த 6 முகம் என்னென்ன செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் இருக்கிறது. என்னென்னா, இறைவனுக்கு 5 தொழில்கள்ங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது மொத்தம் 3 தான், படைப்பது, காப்பது, அழிப்பது அப்படின்னு. ஆனால் இறைவனுக்கு மொத்தம் 5 தொழில் இருக்குது. படைத்தல், காத்தல், நீக்கல். அதை அழித்தல்னு சொல்லக்கூடாது, அது தவறான ஒரு பிரயோகம். அழித்தல் ஒருபோதும் அங்கே நடப்பதில்லை. நீக்கல்னு சொல்லுவாங்க. நீக்கல்னா என்னன்னா ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைப்பது. இதை நீங்கள் அப்படியே சயின்ஸ் படித்த நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா ஒரு எனர்ஜி எடுத்துக்கிட்டோம்னா அதை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாற்ற முடியும் அப்படிங்கிறது சயின்ஸினுடைய ஒரு கூற்று. அதேதான் சமயம் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே இறைவனுடைய அருளால் நம்மளுடைய சித்தர்களும் யோகியர்களும் இதை கண்டுபிடித்து சொல்லிவிட்டார்கள். அதனால் இறைவனுக்கு இனிமேல் யாராவது இறைவன் அழிப்பாரான்னு கேட்டால் அழிக்க மாட்டார், நீக்குவார். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வைப்பார். அதைத்தான் படைத்தல், காத்தல், நீக்கல், மறைத்தல், அருளல் என்று இறைவனுக்கு 5 தொழில்கள். இந்த 5 தொழில்களையும் செய்வதற்கு உள்ளிருந்து உந்து சக்தியாக பிரபஞ்சத்தினுடைய அத்தனை பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலாக இறைவன் உள்ளிருந்து இயங்குகிறார். இது மொத்தம் சேர்த்தீங்கன்னா 6 வரும். ஒவ்வொரு முகமும் இதை ஒவ்வொன்றாக எடுத்துக்கொள்கிறது. உதாரணத்துக்கு ஈசான முகம், தற்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜாத முகம், அதோ முகம். இந்த 5 முகங்களுடைய ஆற்றலுக்கும் ஆதார ஆற்றலாக இருப்பதுதான் அதோ முகம். முருகப்பெருமானுடைய அந்த 6 திருமுகமும் ஒவ்வொரு தொழில்களுக்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது 5 தொழில்களுக்கு ஆதாரமாக ஒரு முகம் என்று சொல்லி 6 திருமுகமும் ஒவ்வொரு வேலையை செய்கிறது. அது என்ன வேலை? படைப்பது, காப்பது, நீக்குவது, மறைப்பது, அருள்வது. இந்த 5 தொழில்களுக்கும் ஆதாரமாக அதோ முகத்திலிருந்து ஒரு ஆற்றல் வெளிப்படுகிறது அப்படிங்கிறத சிந்திச்சு. சரி, சுவாமி நம்மளை எப்படி படைக்கிறார் அதை தெரியணும்ல. கடவுள் தான் என்ன படைச்சார், முருகன் தான் என்ன படைச்சார்னு சொல்கிறோம். எப்படி சுவாமி நம்மளை படைக்கிறார்? அதற்கு சைவ சித்தாந்தம் ஒரு மிகப்பெரிய நீண்ட அறிவியல் பூர்வமான சில உண்மைகளை முன்வைக்கிறது. அதை அப்படியே ஏற்றுக்கொண்டாலும் சரி, இல்லை நான் ஆராய்ச்சி செய்துதான் நான் அதை புரிந்து கொள்வேன்னு நீங்கள் முடிவு பண்ணாலும் சரி, கடைசியில் நீங்கள் வந்து ஆமான்னு ஒத்துக்குவீங்க. அது எப்படி முருகன் நம்மளை படைக்கிறார் அப்படின்னா, இந்த உயிர் கூட்டங்கள் எல்லாம் தூக்க நிலையில் இருக்கும். அதாவது அதற்கு உடம்போ உயிரோ, நான் சொல்கிறது மனிதர்களை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும், செடியிலிருந்து கொடி, மனிதர்கள், விலங்குகள்னு அத்தனை உயிருக்கும் அந்த உயிர்கூட்டங்கள் மொத்தமும் தூக்க நிலையில் அறிவின்றி இருக்கும். அந்த தூக்க நிலையில் இருக்கக்கூடிய உயிரை, ஆத்மாவை ஒரு தேகத்தில் புகுத்துகிறார். அப்படி பூமியில வந்து பிறக்க வைக்கிறார். அப்படி பிறக்க வைப்பதுக்கு பேர் தான் படைப்பது. மேற்கொண்டு இந்த உயிர்கள் இயங்கும் போது உருவாகக்கூடிய கர்மவினையை ஒட்டி அந்த ஆத்மாவில் கர்மவினையை ஒட்ட வைத்து அதை பூலோகத்தில் வாழும்படி செய்கிறார். அது காத்தல். மீண்டும் அந்த உயிர் ஓய்வுக்காக உறக்க நிலைக்கு கொண்டு செல்வது நீக்கல். இதை எப்படி செய்கிறார் அப்படின்னா, இதையெல்லாம் செய்கிறது சுவாமி தான் செய்கிறார், முருகன் தான் செய்கிறாருங்கிறத மறைக்கும் ஒன்று, அதை நம்ம புரிஞ்சிக்க முடியாது. உள்ளுக்குள்ளே ஆத்மான்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இந்த ஆத்மா இயங்குவதற்கு பரமாத்மா சாட்சியாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கு, அதையும் பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது? ஒரு திரை இருக்கிறது. அந்த திரைக்கு பேர் திரோபாவன திரைன்னு பேர், திரோபாவன சக்தின்னு பேர். அது அன்னையினுடைய சக்தியின் மூலமாக சுவாமி இதை மறைக்கிறார். மறைச்சதுக்கப்புறம் அதில் தான் நம்மளுடைய ஞானிகள் எல்லாம் முயன்று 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 இறைவனை அடைந்தே தீர வேண்டும், சுவாமியை உணர்ந்தே தீர வேண்டும் முயற்சி பண்ணும்போது அந்த திரோபாவன திரையாக இருக்கக்கூடிய சக்தியை தன்னிடத்திலே அடக்கி கொண்டு தன்னை வெளிப்படுத்துவார். அதுதான் அருளல். இப்போ நம்ம பக்தியின் மூலமாக முருகன்கிட்ட கேட்கறது என்ன? அருள் புரியுங்க, அருள் புரியுங்க அப்படிங்கிறோம். அருள் புரியறதுன்னா என்ன? நான் கேட்கறத கொடுக்கறதா? இல்லை நான் ஏதாவது வேண்டுறேன்னா அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதா? இல்லை. அருளல்னு சொன்னால் அந்த மறைப்பு திரையாக இருக்கக்கூடியதை நீக்கி முருகா உன்னுடைய காட்சியை இந்த எளிய ஆத்மாவுக்கு புலப்படும்படியாக அந்த திரோபாவன திரையை நீக்கி காட்சி கொடுன்னு கேட்கணும்ல, அதுதான் உண்மையான அருள் செயல். இதை செய்வது அதோமுகமா அதோமுகம். இந்த 5 திருமுகமும் சேர்ந்து ஆறுமுக பரம்பொருளாக நிற்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்பற்ற தத்துவம் நிறைந்தது தான் ஓம் சண்முக பதஜே நமோ நமஹா. இது மட்டும் இல்லாமல் அதுக்கு இன்னமும் பல தத்துவங்கள் நிறைய இருக்குது. ஒரு தத்துவம் மட்டும் இந்த சண்முக பதயே நமோ நமஹாங்கிற மந்திரத்துக்கு கிடையாது. இன்னும் எண்ணற்ற தத்துவம் இருக்கிறது. இந்த தத்துவங்கள் ஒவ்வொன்றையும் படிக்கும்போது எதற்கு பயன்படுகிறது? நிறையா பேர் கேட்குவாங்க, தத்துவம் எதுக்கு சார் படிக்கணும்? இப்போ நீங்கள் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கீங்க, இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன பிரயோஜனப்படுது அப்படின்னா, முருகனை அடைவது அப்படிங்கிறது, முருகனை பார்க்க முடியுமான்னு கேட்கறது, முருகனை உணர்வது அப்படிங்கிறது ஏதோ இந்த உடம்பு ரீதியாக உணர்றது. இப்போ உதாரணத்துக்கு கனவாக எடுத்துக்கலாம், இல்லை நம்ம கோயிலில் போய் பார்க்குறதா இருக்கலாம். இதெல்லாம் தற்காலிகமானது, ஏதோ ஒரு நிமிடத்தில் கரைந்து விடும். ஆனால் சுவாமியை எப்போ இந்த ஆத்மா உணருதோ, உணர்ந்த அடுத்த நிமிடம் இந்த பிரபஞ்சம் முழுக்க இறைவன் இருக்கிறாருங்கிற பெரும் ஆனந்த நிலை கிடைக்கும். அந்த ஆனந்த நிலைக்கு போன ஆத்மா மீண்டும் பிறக்காது, மீண்டும் இறக்காது. அதற்கு எந்த விதமான செயல்களும் இல்லாமல் நேராக சுவாமிகிட்டே போய் இருந்துரும். அதுதான் நம்மளுடைய அருளாளர்களுடைய வாழ்க்கை அத்தனையும் நமக்கு சொல்றது. அப்படி அந்த அருளாளர்களுடைய நிலைக்கு இட்டு செல்லக்கூடிய மகா மந்திரம்தான் ஓம் ஷண்முக பதயே நமோ நமஹா. இந்த மந்திரத்தை பிரயோகம் செய்தால் இல்லை பாராயணம் செய்தால் என்ன கிடைக்கும்னா, முருகனுடைய அருட்காட்சி மனதிலும் நம்மளுடைய ஆத்மாவிலும் புலப்படும். தொடர்ந்து இந்த நாமாவளியை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இல்லை இந்த மொத்த குமாரஸ்தவமும் படிக்கலாம், இல்லை இந்த ஒரு நாமாவளியை கூடி சொல்லலாம். தொடர்ந்து இறைவனை முருகப்பெருமானுடைய எண்ணற்ற ஆற்றல்களையும் தத்துவங்களையும் நம்மளுடைய முருகப்பெருமானை அடைய